Vadachennai two வந்து தனுஷ் தான் பண்ணுறாரு. ஆனால் அந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேரக்டர் தான் அரசனை உருவாயிருக்கார். இதை எப்படி நம்ம மாரி செல்வராஜ் படம் சொன்னோமோ, இவரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தம் இருக்கும், உள்ளுக்குள்ளே போய் ஒரு கண்டனோட வெளில வந்து சொல்லுவார். அதை இது சும்மா பொய் சொல்லியிருக்காரு, சினிமாக்காக இப்படி பண்ணியிருக்காருங்கிற அந்த மேஜிக் அவர் பண்ண மாட்டார். vetrimaran
Vadachennai டூவே எடுத்திருக்கலாமே, அவர் எதனால அதை தள்ளி வச்சுட்டு இந்த கதையெல்லாம் சூஸ் பண்றாரு?
ஆண்ட்ரியா வர்றாங்க, சமுத்திரக்கனி வர்றாங்க, கிஷோர் வர்றாங்க. அண்ட் இதோட ஸ்பெஷலாக மணிகண்டன் உள்ளுக்குள்ளே வர்றாரு. அமீர் இருப்பாரா இருக்க மாட்டாருங்கிறது இன்னும் vetrimaran டிசைட் பண்ணாமல் இருக்கு. இந்த கேரக்டரை சிம்பு விட்டா இன்னொரு ஒருத்தர் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறின்னு vetrimaran சொல்றாரு. அப்போ அந்த அளவுக்கு சிம்பு மேல அவருக்கு நம்பிக்கை இருக்கு. சிம்புவும் இதற்காக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் படமே பண்ணல அவர். நீங்க ஆரம்பிக்கும் போது சொல்லுங்க சார், நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கொடுத்தா நான் வெளில போகணும் நான், ஏன்னா அந்த கேரக்டரை நான் வாழ்ந்துட்டு இருக்கேங்கிறார். அது ஹிஸ்டாரிக்கல் படம், பெரிய பட்ஜெட். மாரி செல்வராஜுடைய முந்தைய படங்கள் அஞ்சு படங்களோட அது கொஞ்சம் அதிகமான பட்ஜெட். வெற்றிமாறனும் சிம்புவும் சார் கூட இந்த படம் வரும்போது கண்டிப்பாக இந்த படம் ஹிட் ஆகும், பிரேக் வருங்கிறது தனுஷ்க்கு தெரியும். அந்த கதைக்களம் அவருக்கு தெரியும். தனுஷ் டக்குன்னு என்ன பண்றாருன்னா, vetrimaran சிம்பு அந்த கூட்டணியில படம் வரும்போது மாரி செல்வராஜும் நானும் சேர்ந்து கூடிய படம் வந்து வரணும்னு விரும்புறாரு தனுஷ். இவர் படம் வரும்போது நம்ம படம் வந்ததுன்னா நம்ம யாருங்கிறத காட்டுவோம்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஸ்மின். இன்னைக்கு நம்மளோட guest senior journalist Venky sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கப்பா, நல்லா இருக்கும்.
எப்படி சார் இருக்கீங்க? சார்? இப்போ பார்த்தீங்கன்னா அரசன் படத்தோட ப்ரோமோவும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதை பற்றி தான் நிறைய கருத்துக்கள் வந்து வெளியாகிட்டு வந்துச்சு. இப்போ வந்து அந்த படத்தில் ஏதோ ரவுடியோட கதையை எடுத்துகிட்டு வந்து போட போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கதை வெளியாகிட்டு இருக்கு. என்னதான் சார் நடக்குது?
இல்லை, நிஜ சம்பவங்கள் அடிப்படையில் தான் அரசன் படம் உருவாகுது. ஏன்னா ஏற்கனவே வடசென்னை படமும் நார்த் மெட்ராஸில் வடசென்னையில் நடந்த சம்பவங்கள் தான் நிஜ கேரக்டர்ஸ் வச்சு தான் சினிமாக்காக ஸ்க்ரீன் பிளே பண்ணார் vetrimaran சார். இப்போது அந்த வடசென்னையினுடைய ஒரு அன்பு கேரக்டர் உள்ளே இருக்கிறதுனால இப்போ அடுத்த ஒரு பார்ட் இமீடியட்டாக பண்ணணுங்கிறதுனால வடசென்னை டூ வந்து தனுஷ் தான் பண்ணுறாரு. ஆனால் அந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேரக்டர் தான் அரசனை உருவாயிருக்கார். அன்பு இல்லாதனால அன்புக்கு பதிலாக அரசன் வரான். அந்த நார்த் மெட்ராஸில் அன்பு உள்ள போனதுனால திரும்பி என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிற ஒரு கண்டென்ட் எடுத்து தான் அரசன் வச்சுட்டு சிம்பு உள்ளுக்குள்ளே வர்றார். பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நிஜ சம்பவத்தின் அடிப்படையில் தான் vetrimaran ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கார் சினிமாக்காக. இன்னொரு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரில் வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு டானுடைய ஹிஸ்ட்ரி தான் அப்படிங்கிறது இப்போ நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. பட் அந்த சம்பவத்தின் அடிப்படையிலையும் நார்த் மெட்ராஸில் நடந்த சம்பவத்தின் அடிப்படையிலையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கா ஸ்க்ரீன் பிளே பண்ணி சிம்புவை வச்சு அவர் பண்ணிகிட்ருக்காரு இப்போ. ஆனால் இந்த வடசென்னை டூ தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் போட்டி, அந்த படத்தை தனுஷ் ஏமாற்றி பண்ணுறாருன்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இதனுடைய கதைக்களம் வேறு. நீங்கள் ரவுடிசமா கேங்ஸ்டரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடந்த சம்பவங்களின் அடிப்படையில் ஒரு கதையை எடுத்து பண்ணார், ஒரு ரியலிசம். இப்போ vetrimaran படத்தில் பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்ம மாரி செல்வராஜ் படம் சொன்னோமோ இவர் படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தம் இருக்கும், உள்ளுக்குள்ளே போய் ஒரு கண்டனோட வெளில வந்து சொல்லுவார். அதை இது சும்மா பொய் சொல்லியிருக்காரு, சினிமாக்காக இப்படி பண்ணியிருக்காருங்கிற அந்த மேஜிக் அவர் பண்ண மாட்டார் vetrimaran. இதில் முந்தைய படங்களும் நீங்கள் அதை தான் எடுத்துக்கலாம். நம்ம அதை இல்லை, அரசன் நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு நிஜ சம்பவத்தின் அடிப்படையில் உருவாயிட்டு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா vetrimaran vadachennai ஒன்று தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தாரு. அடுத்து அதுலேருந்து ஒரு கதையாக எடுத்து அரசன் பண்ண போகிறாரு, சிம்பு வச்சு பண்ண போகிறாரு. பண்ணுறதுக்கு vadachennai டூவே எடுத்திருக்கலாமே, அவர் எதனால அதை தள்ளி வச்சுட்டு இந்த கதையெல்லாம் சூஸ் பண்ணுறாரு?
இல்லை, vadachennai two வந்து தனுஷ் பண்ணுறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டில் தானே இருக்காங்க அவங்க. பார்ட் ஒன் பார்ட் டூ அவங்க பண்ணுற வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் தனுஷ்ட சொல்லியிருக்காரு. ஏன்னா அது அவருடைய சொந்த படம் ஒன்றரை பார்லில் பண்ணது. இல்லை, vadachennai டூவை நீங்கள் வந்து மற்ற ஆர்டிஸ்ட்டை வச்சு அவர் பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்குன்னு அதை வெற்றிமாறனுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, அதை கெடுக்க மாட்டார். ஒரு ஆர்டிஸ்ட் கிடைக்கிறதுக்காக ஒருத்தர் போய் சொல்கிறது பண்ண அவசியம் அவருக்கு இல்லை. அதனால் அந்த vadachennai டூங்கிறது இந்த தனுஷ் வச்சு தான் பண்ணுறார். அது நம்ம திரும்ப திரும்ப அதான் சொல்லிட்டு இருக்கோம், அவரும் அதான் சொல்கிறார். அது நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. அதிலிருந்து உருவான ரெண்டு பேர் வாழ்ந்தது, அன்பும் அரசனும் வாழ்ந்த நார்த் மெட்ராஸில் நீங்கள் அன்பும் மட்டும்தான் பார்த்தீங்க, அரசனை பார்க்கல இல்லையா, வடசென்னையில் காமிக்கல இல்லையா? அந்த கேப்பில் இவன் உள்ளே போனதால இந்த அரசன் கேட்டு உள்ளுக்குள்ளே வர்றாங்க. அதுதான் சிம்பு. இந்த நார்த் மெட்ராஸினுடைய கதைக்களத்தோடு தான் இந்த அரசன் சுத்துமே தவிர வந்து அது வெளியில் வந்து பண்ண முடியாது அவர். பட் ஆனால் அந்த கதை வேறு, தனுஷுக்காக சொல்லி தனியாக ஒதுக்கப்பட்ட கதை அது, இது வேற.
அது ஒரு மாதிரி குழம்பிராதா சார்? இது வந்து ஒரு பார்ட் டூ மாதிரி அரசனை வச்சு திரும்பியும் வடசென்னை கொண்டு வரும்போது கன்ஃபியூஸ் ஆயிடுதா மக்களுக்கு?
இவர் பார்ட்டுன்னே சொல்லலையே, அரசன் தானே வச்சுருக்காரு, வடசென்னைன்னு வைக்கவே இல்லை அவர். வடசென்னைன்னு வச்சா வேணும்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் வரும். இவர் தனி டைட்டில் அரசன் தான் வச்சுருக்காரு சிம்புவை வச்சு. வடசென்னைங்கிறது இவங்க தனுஷ் வச்சுருந்தாங்க. இல்லை கன்ஃபியூஸ் வர்றதுக்கோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் அந்த கேரக்டர்ஸ் அதில் பண்ண கேரக்டர் அத்தனை பேருமே இதுக்குள்ளே வர்றாங்க. ஆண்ட்ரியா வர்றாங்க, சமுத்திரக்கனி வர்றாங்க, கிஷோர் வர்றாங்க. அண்ட் இதோட ஸ்பெஷலாக மணிகண்டன் உள்ளுக்குள்ளே வர்றாரு. அமீர் இருப்பாரா இருக்க மாட்டாருங்கிறது இன்னும் vetrimaran டிசைட் பண்ணாமல் இருக்கார். அவர் டிசைட் பண்ணாருன்னா அமீர் உள்ளுக்குள்ளே வரலாம், பட் அவர் தான் டிசைட் பண்ணணும். இல்லை ராஜன் வகைரா. இந்த ராஜனுடைய பேஸில் தான் அன்பு இருந்தால் அரசன் இருந்தாங்கிறது தான். நீங்கள் அரசனை வந்து அவன் படிக்கிறதுக்காக வெளியில் போனால் இப்போ திருப்பி படித்து முடிச்சுட்டு உள்ளே வர்றாங்கிற மாதிரி தான் கதை ஆரம்பமாகும் உங்களுக்கு அதை. ஸோ அதனால் அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அப்போ
வடசென்னை, அதாவது வடசென்னைன்னு வச்சா தான் உங்களுக்கு இது அது இந்த கேள்வி நமக்கு சரியாக வரும். பட் வடசென்னைன்னு வைக்கல, அவர் அரசன் வச்சுருக்கார். பட் அதோட சம்மந்தப்பட்டதில் சுத்தும் கதை.
அப்போ வடசென்னை இன்னும் ஸ்டார்ட் பண்ணாததுக்கு காரணம் தனுஷா தான் இருக்காரு.
இல்லை, அப்படி இல்லை. அவர் வந்து vetrimaran வந்து விடுதலை பார்ட் ஒன் பார்ட் டூ ரொம்ப பிஸியான ரெண்டு மூணு வருஷம் பிஸி ஆகிட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூர்யா வச்சு வாடி வாசலில் பிஸியானாங்க. அவர் ஒரு பக்கம் பிஸியாகிறாரு, தனுஷ் ஒரு பக்கம் நிறையா படம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ரெண்டு படம் ராயனில் டைரக்ட் பண்ணி அவர் ஐம்பதாவது படத்தை ரிலீஸ் பண்ணாங்க, இட்லி கடைக்கில் போனார். சரியாக டைமிங் ரெண்டு பேருக்கு ஒத்து வரல, அதுதான் காரணம். பட் இப்போ என்னென்னா vadachennai two பண்ணலாம் டிசைட் பண்ணும்போது தான் இவர் வந்து டோட்டலாக விடுதலைலாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஃப்ரீ ஆறு மாதம் வச்சுருக்காங்க. வாடி வாசல் தள்ளி போயிடுது. vadachennai two ஆரம்பிக்கலன்னா அவங்க தனுஷ்ட டேட் இல்லை.
அப்போ இந்த டைமை யூஸ் பண்ணலாங்கும் போது இந்த அரசன் கேரக்டரை எடுத்து ஒரு லைனை ரெடி பண்ணி தான் சிம்புக்கிட்ட பேசி தானு சார் ஓகே பண்ணி இதை ஆரம்பிக்கிறாங்க. அதனால் வந்து அவர் டேட் கொடுக்கல அதனால தான் அப்படின்னு கிடையாது. அது ஒரு சந்தர்ப்பம் சரியாக ரெண்டு பேருக்குமே அமையலை. இப்போ நெக்ஸ்ட் இயர் அமையுது. இந்த படம் முடித்த உடனே வடசென்னை டூக்குள்ளே தான் போகிறார்.
இது வரைக்கும் ஹிட்டு கொடுத்த படம் அப்படின்னா vetrimaran தனுஷ் காம்போல நிறைய படம் ஹிட் கொடுத்துருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு தனி பேரே இருக்கு, vetrimaran தனுஷ்னு சேர்ந்தா இதெல்லாம் ஹிட்டு கொடுக்குமா அப்படின்ற மாதிரி. இப்போ அரசன் படம் வெற்றிமாறனும் சிம்புவும் சேர்ந்து பண்றாங்க. இவங்களோட காம்போ வந்து ஹிட்டு கொடுக்க அடுத்து தனுஷ் vetrimaran மாதிரி இவங்களுக்கும் ஒரு பேர் வர வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குமா, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கதைக்கிழமை தான். வெற்றிமாறனை பொறுத்த மட்டும் எல்லா ஹீரோவுமே அவர் படத்தை நடிக்கிறதுக்கு ரொம்ப லைக் பண்ணுறாங்க. சார் ரஜினி சாரும் லைக் பண்ணுறாரு vetrimaran படத்தில். உங்களுக்கு ஏற்ற கதை என்கிட்ட இல்லை சார், இருக்கும்போது மீட் பண்ணுறேன்னு vetrimaran சொல்லியிருக்காங்க. ரஜினி சார் அவரோட படிக்கிறது நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவும் இருக்குது. அதனால் தனுஷ் vetrimaran காம்போ மாதிரி வெற்றி பெறுமா அப்படின்னா அந்த கேள்வியே முதல் வந்து என்னால் ஒத்துக்க முடியல. வெற்றிமாறனை பொறுத்த மட்டுமே எந்த ஹீரோவுடைய காம்பினேஷன் பண்ணாலுமே அந்த படம் சக்ஸஸாக மாறும். நீங்கள் சூரியை வச்சு விடுதலை ஒன்று கொடுத்தாரு, எந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் படம் உங்களுக்கு. இங்கே ஹீரோவை தவிர்த்துட்டு நீங்கள் டைரக்டருடைய இதுதான் இங்கே அவருடைய மேக்கிங்கில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் எல்லா ஹீரோவும் லைக் பண்ணுறாங்க. அது இன்னொரு பரிமாணத்தை காட்ட முடியும்னு நினைக்கிறாங்க சரியா ஹீரோஸு. அதனால் அந் அந்த காம்போ ஹிட் ஆச்சு, அது மறுப்பதற்கே இல்லை. ஏன்னா நேஷ்னல் அவார்டு வாங்கி கொடுத்ததே இது vetrimaran படம் தான். தனுஷ் ஆடுகளம், அசுரன் பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் எல்லாமே நாலஞ்சு படம் நாலு படத்தை பண்ணியிருக்காரு நினைக்கிறேன், எல்லாமே ஹிட்டு. அதனால் நீங்கள் கேள்வி வைக்கிறீங்க. பட் இப்போ சேர்ற சிம்புவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேரக்டரில் இந்த கேரக்டரை சிம்பு விட்டா இன்னொரு ஒருத்தர் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறின்னு vetrimaran சொல்கிறார். அப்போது அந்தளவுக்கு சிம்பு மேலே அவருக்கு நம்பிக்கை இருக்குது. சிம்புவும் இதற்காக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் படமே பண்ணலை அவர். இந்த பிரச்சனையில் ஓடிட்டு இருந்ததுனால நீங்கள் ஆரம்பிக்கும் போது சொல்லுங்கள் சார், நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லில் பண்ணி கொடுத்தா நான் வெளில போகணும் நான், ஏன்னா அந்த கேரக்டரை நான் வாழ்ந்துட்டு இருக்கேங்கிறார் சிம்பு. கண்டிப்பாக இந்த அரசன் படமும் சிம்புக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பண்ண அமையும். ரெண்டு பேரோட காம்பினேஷன் அமையும், சூப்பர் அமையும்.
இதை தொடர்ந்து பைசனுக்கு அப்புறம் மாரி செல்வராஜ் தனுஷை வச்சு படம் எடுக்க போறதா ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. இது உண்மையா சார்?
உண்மைதான், அவரே வேறு சொல்லிட்டாரு. ஐசரி கணேஷில் வேல்ஸ் ஃபிலிம்ஸ்க்காக வந்து தனுஷோட திரும்பி மீண்டும் செகண்ட் படம் மாதிரி சொல்லுவார். ஃபஸ்ட்டு கர்ணன் பண்ணாங்க, பிரமாதமான ஒரு படம். செகண்ட் படம் வந்து நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பைசனுடைய வெற்றியெல்லாம் செலிப்ரேட் பண்ணி முடிச்சு ஜனவரிக்கு அப்புறம் மாரி செல்வராஜ் பிளான் பண்ணுறாங்க. அது ஹிஸ்டாரிக்கல் படம், அது பெரிய பட்ஜெட். மாரி செல்வராஜுடைய முந்தைய படங்கள் அஞ்சு படங்களோட அது கொஞ்சம் அதிகமான பட்ஜெட்டு, ரொம்ப டைம் எடுத்து பண்ணணும்னு சொல்கிறாரு. இதில் இன்னொரு விஷயம் நான் பார்க்குறேன், வெற்றிமாறனும் சிம்புவும் சேரக்கூடிய இந்த படம் வரும்போது கண்டிப்பாக இந்த படம் ஹிட் ஆகும், பிரேக் வருங்கிறது தனுஷ்க்கு தெரியும், அந்த கதைக்களம் அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் வந்து அடுத்து வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆனது காரணமே. இந்த படம் மூலமாக சிம்பு வேற ஒரு அடுத்த ஸ்டெப்பு வந்து சிம்பு போவார், மிகப்பெரிய உயரத்துக்கு போவார். அதற்கிடையில் இன்றைக்கி இருக்கிற டைரக்டர்ஸில் இப்போது நல்ல கருத்தாக சமூகத்துக்கு தேவையான ஒரு படத்தை கொடுக்கறதுல வந்து vetrimaran பக்கம் இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா பைசன் மூலமாக மாரி செல்வராஜ் வேறு ஒரு ஸ்டெப்புக்கு போயிட்டார், உட்காந்துட்டார். இப்போ மாரி செல்வராஜ் படத்துலையும் vetrimaran படத்துலையும் நடிக்கிறதுக்கான நடிகர்கள் இப்போ ரெண்டு பேரும் எல்லாம் வரிசை கட்டி நிற்கிறாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். தனுஷ் டக்குன்னு என்ன பண்ணுறாருன்னா, vetrimaran சிம்பு அந்த கூட்டணியில் படம் வரும்போது மாரி செல்வராஜும் நானும் சேர்ந்துக்கூடிய பணம் படம் வந்து வரணும்னு விரும்புகிறார் தனுஷ்.
ம்.
ஐசரி கணேஷ்க்கு மூணு படம் அந்த அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு தனுஷ். சிம்புவும் போட்டிருக்காங்க, ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு சிம்பு. ஸோ அதனால் இவர் படம் வரும்போது நம்ம படம் வந்ததுன்னா நம்ம யாருங்கிறத காட்டுவோம் அப்படிங்கிறது தனுஷுடைய டார்கெட். கண்டிப்பாக ஒன்றா வருமா இல்லை கொஞ்சம் முன்ன பின்ன தள்ளி வருமாங்கிறது மட்டும் தெரியல. ஏன்னா அது டைம் எடுக்கணும்னு மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு. ஆனால் நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
ஸோ ரெண்டு படமும் வந்து அது கிட்டத்தட்ட ஒரே டைமில் இந்த மோதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இதை மாரி செல்வராஜா வெற்றிமாறனா, தனுஷா சிம்புவா பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
இப்போ நேரு இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தவர் இப்போ நேரடியாவே மோத ஆரம்பிச்சிட்டாரா சிம்பு கூட?
அது வரதானே செய்யும், போட்டி இருக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. பொறாம தான் இருக்கக்கூடாது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, காம்போ ஸ்க்ரீனில் காப்போம் அப்படிங்கும்போது அவருக்கு வந்து சரியான காம்படிட்டர் வந்து ஒரு டைரக்டர் வேணும், சிக்கணும். கரெக்டாக மாரி செல்வராஜ் லாக் பண்ணுறாரு இப்போ தனுஷ். அப்போ இதுவே எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ மாரி செல்வராஜ் தனுஷ் எப்படி இருக்கும் படம் அப்படின்னு ஒரு பக்கம், இந்த பக்கம் vetrimaran சிம்பு அது எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது எதிர்பார்ப்பை எகிர வச்சுருக்காங்க இப்போ ரெண்டு பேருமே. பரவாயில்ல, போட்டி வரட்டும், நீயா நானா பார்த்துக்கலாண்டாங்கிறதான் சிம்பு தனுஷ் மோதுறது. கண்டிப்பாக ரெண்டு படமே மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய படமாக இருக்கும். தனுஷுடைய கேரியரும் சிம்புடைய கேரியரும் வந்து வேறு லெவலில் போயிருக்கும்.
தனுஷ் அவர்கள் இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு படங்களும் ஓரளவுக்கு அவர் நினச்சி பயங்கரமாக ப்ரொமோஷன்லாம் பண்ணி அது ஓரளவுக்கு பெருசாக பேசப்படாமல் ஃப்ளாப் ரேஞ்சுக்கு தான் போயிருக்கு. இதே நான் இந்த காரணமாக கூட இருக்கலாமா? அவர் ஒவ்வொரு வாட்டியும் ஒன்று நினச்சி இப்படி போகணும் அப்படின்னு நினச்சிருந்தாலும் அது ஃப்ளாப் ஆயிடுது அந்த படம்.
இல்லை அப்படி இல்லை, எல்லா பேருமே ஃப்ளாப் ஆகணும் படத்தை எடுக்க மாட்டாங்க. ப்ரொமோஷன் கொடுக்கணும்னா இந்த படம் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் தான் போட்ட பணம் எடுக்கணும், நல்ல படமாக கொடுக்கணும்னு தான் எல்லாமே முயற்சி பண்ணுவாங்க. சில நேரங்களில் சில தவிர்க்க முடியாத காரணனால மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகாமல் போயிடுது. இட்லி கடை கூட பார்த்தீங்கன்னா நல்ல படம் தான், ஸோ நல்ல ஃபீல் குட் படம் தான். நீங்கள் காந்தாரான்னு ஒரு படம் வந்ததுனால இட்லி கடை கொஞ்சம் ஸ்லோ ஆகிடுச்சு, காரணம் அதுதான். மற்றபடி தனியாக வந்துருந்ததுன்னா கண்டிப்பாக பேசப்பட்டிருக்கும். அதோட நல்ல படம் வரும்போது அதை மக்கள் கொண்டாடுறாங்க, இதுதான். பட் ஆனால் இந்த படம் வந்து மாரி செல்வராஜ்டையும் vetrimaran அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தர் என்னங்கிறது தெரியும். ஸோ கதைக்களம் நன்றாக அமையும். அதனால் அந்த படங்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை இதையும் முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ வெற்றிமாறனும் தனுஷும் வேற வேற இடத்துல கமிட் ஆனதுனால இவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் போயிட்டே இருக்கு இல்லையா? இந்த படம் போடும்போது எந்த வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஷ் போகுது. முன்னாடி இருந்த இவங்களோட காம்போ இந்த கிளாஷ்க்கு அப்புறம் வடசென்னை டூல வருமா?
இல்லை இல்லை அது வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த அந்த கதையெல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே பக்காவாக வச்சுட்டாங்க. எப்பயும் ஒரு டைரக்டர் வந்து இந்த ஹீரோக்கு தூக்கி பண்ணணும் அந்த ஹீரோக்கு அமைக்கி பண்ணணும்னு சொல்லலாம் அப்படிலாம் எந்த டைரக்டர் நினைக்கவே மாட்டாங்க. நம்ம பேசப்படணும், நம்ம படம் வெற்றி அடையணும் அப்படிங்கிறது தான். இப்போ மாரி செல்வராஜே பார்த்தீங்கன்னா, நான் திரையில விட்டு நான் நான் வந்து காணாமல் போனால் கூட என்னுடைய படங்கள் பேசப்படணும் அப்படின்னு தான் சொல்கிறார். நான் குடிக்கிறதுக்கு சாராயத்தை கொடுக்கல, படிக்கிறதுக்கு புத்தகத்தை கொடுத்துருக்கேன் பைசன் படம் மூலமாகன்னு சொல்கிறார். அப்போது எல்லா படங்களும் பேசப்படணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இலக்கு. இப்போ vetrimaran தனுஷுடைய காம்பினேஷன் வந்து சூப்பர் ஹிட் ஆகிருக்குன்னா வடசென்னை டூ அவரை வச்சு தான் அவர் பண்ணுறாரு. அவர் பண்ணும்போது இங்கே தனுஷ் வாழ்ந்து காட்டுவார். இந்த பக்கம் வந்து சிம்பு வச்சு அரசன் பண்ணும்போது இங்கே சிம்பு வாழ்ந்து காட்டுவார். ஸோ ஒவ்வொரு ஹீரோக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. டைரக்டர்ஸும் அவங்களுக்கு தகுந்தது மாதிரி தான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ஒரு கதை கண்டத்தை பண்ணுவாங்களே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
சினிமா சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.